ஆகஸ்ட் 15 சுதந்திர தின நாளான இன்று சட்டவிரோதமாக மது விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே ஒட்டன்சத்திரம் செல்லும் சாலையில் சுள்ளுரும்பு என்ற பகுதியில் அரசு டாஸ்மாக் கடை உள்ளது. இதன் அருகே பாரும் உள்ளது. ஆகஸ்ட் 15 சுதந்திர தின நாளான இன்று சட்டவிரோதமாக காலை முதலே மது விற்பனையானது அமோகமாக நடைபெற்று வருகிறது. அதேபோல் சுள்ளுரும்பு பேருந்து நிறுத்தம் அருகே மாணவ மாணவிகள் என 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற மேல்நிலைப் பள்ளியும் செயல்பட்டு வருகிறது. இதன் அருகே ஊராட்சி மன்ற அலுவலகமும் உள்ளது. மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் செல்லும் வழியில் அரசு டாஸ்மாக் கடைக்கு செல்லும் வழி என பெயர் பதாகை வைத்துள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சுதந்திர நாளிலாவது இதுபோன்று கிராம பகுதிகளில் அரசு டாஸ்மாக் கடைகள் விதிமுறையோடு செயல்படுமா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்கள்.